திண்டிவனத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் அன்புமணி தலைவராக வேண்டும், பாமக கோஷ்டி பூசலால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் வியாழக்கிழமை தைலாபுரம் தோட்டத்தில் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரும் நானே, நிறுவனரும் நானே, அன்புமணியை செயல் தலைவராக அறிவிக்கிறேன். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்சி நிலைமையை கருதி புதிய கட்சிகள் உதயமாகி இருப்பதால் தலைவர் பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கின்றேன் என்று கூறியதை அடுத்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் கட்சியில் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் நகர செயலாளர் பூதேரி ராஜேஷ் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் திண்டிவனம் காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இல்லம் அருகே கூடி பாட்டாளி மக்கள் கட்சி கொடியுடன் அன்புமணி அவர்களை தலைவர் ஆக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு கோரிக்கை விட்டு கோஷம் எழுப்பினர். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயராஜ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியினர் கோஷமிட்டவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டதால் அப்பகுதி போர்க்களம் போல் காட்சியளித்தது. திண்டிவனம் நகர காவல் ஆய்வாளர் விஜயகுமார் அவர்களின் தலைமையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரை கண்டவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அரசு மலர் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.